நலமோடு வாழ சில குறிப்புகள். காற்று மாசுபாட்டினால் பக்கவாதம் வரத்திற்கு வாய்ப்பு இருக்காம். காற்று மாசுபாடு அதிகமாக உள்ள நகரம் டெல்லி. நாட்டிலேயே அதிகபட்சமான காற்று மோசமான தரத்தோடு தான் இருக்குது. இந்த குளிர்காலத்தில் நம்ம மூளைக்கும் உடலுக்கும் ரத்தம் எடுத்து செல்லக்கூடிய அந்த நரம்புகள் சுருக்கம் அடையும். இதன் காரணமாக நம்ம உடம்புக்கு ரத்தம் வந்து சீராக இருக்காது. இந்த ரத்த அழுத்தத்தோட காரணமாக பக்கவாதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வாகனங்கள், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எரிபொருள், நம்ம சுற்றி உள்ள தொழிற்சாலைகள், இதன் மூலியமாக காற்று மாசுபடுது. அதன் மூலியமாக நம்ம நைட்ரஜன் ஆக்சைடு கலந்த காற்று தான் அதிகமாக சுவாசிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ எரியிற காற்று தீ, நம்ம சுற்றி இருக்கிற அந்த தீ புகை, இதன் மூலயமா நைட்ரஜன் கேஸ் வந்து நம்ம வந்து சுவாசிக்க வேண்டியதாக இருக்குது. இதனால வந்து ரத்தம் அழுத்தம் ஏற்பட்டு நம்மளுக்கு வந்து இதய நோய் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது மாசடைந்த காற்று நம்ம சுவாசிக்கும் போது நம்ம ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால் படிஞ்சு நம்மளுக்கு பக்கவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நுண்ணிய மாசு பொருட்கள் நம்ம சுவாசிக்கிறதுனால நம்ம சுவாசத்தின் வழியாக நம்ம உடலுக்குள்ளே போய் நம்ம மூளைக்கு செல்கிற ரத்தத்தின் வழியில் வந்து அடைப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. மாசடைந்த காற்றிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, வெளியே போகும்போது முகக்கவசம் போட்டு போகிறது நல்லது. ஒரு நாளைக்கு தேவையான தண்ணீரை குடிக்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது சிறந்தது. ஏற்கனவே நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.